ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். மத்தியும் அயிலையும் தான் வாங்கினேன். இந்த மீன் வந்து 600 ரூவா. இப்போ விலைவாசி அதிகமாகிடுச்சு பாருங்கள். ரெண்டு மீனையும் கலந்து தான் வாங்கியிருக்கேன். ரெண்டு மத்தி வந்து 300 ரூவா, அயிலை வந்து 350 ரூபா. ரெண்டுலேயும் ஒவ்வொரு கிலோ வாங்கியிருந்தேன். நான் இந்த மீன் தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். அதுக்கப்புறம் இது வந்து குழம்பு கொதிச்ச உடனே மீனை போட்டுருவேன். கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு, அப்புறம் புளி கரைச்சி ஊற்றிட்டு, தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றிட்டு, தேவையான தண்ணி ஊற்றி, உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இதுதான் மீன் குழம்பு மெத்தடு. வெந்தயம் போடுங்க. மீன் குழம்புக்கு வெந்தயம் போடணும். அப்படின்னா தான் டேஸ்ட் வரும். ஏன்னா மீன் புளி வந்து சூடு, மசாலாவும் சூடு. வெந்தயம் போட்டால் கூலிங். அதுக்காக தான் வெந்தயம் போடுவாங்க. இந்த மத்தியும் அயிலையும் தான் குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். ஊளி வச்சுருந்தாங்க, நான் அதை வாங்கலை, அது விலை அதிகம். பாருங்க, இது வீட்டு மசாலா தான். குழம்புக்கு என்ன மசாலாவோ அந்த மசாலாவே அதுக்கும் போட்டு விரவியாச்சு. அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, லெமனு இதெல்லாம் போட்டிருக்கிறேன். நான் மசாலா வீட்டிலே தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு பாருங்கள். மசாலா பிரிஞ்சு போகாமல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கார்ன்ஃப்ளவர் போட்டால்.